குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. நவராத்திரி விழா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் நவராத்திரி விழா 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21 துவங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை சீரோடும் சிறப்போடும் ஆன்மீக குருநாதர் அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் குருவருளுடன் அன்னை ஆதிபராசக்தியின் திருவருளுடன் நடைபெற உள்ளது. அனைத்து ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டியும் அனைவரது மனக்குறைகள் நீங்க வேண்டியும் சங்கல்பம் செய்யப்படுகிறது. சுயம்பு அன்னைக்கு தினந்தோறும் விதவிதமான காப்பு அலங்காரங்கள் செய்யப்படுவதுடன் அனைத்து தெய்வங்களுக்கும் தாயாய் விளங்கும் அன்னை ஆதிபராசக்திக்கு நித்தம் நித்தம் வெவ்வேறு தெய்வீக அலங்காரங்கள். அண்ட சராசரங்களின் நிலைகளை செம்மைப்படுத்தி அனைத்து உயிரினங்களின் வாழ்வில் உள்ள கண்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அகண்ட தீப தரிசனம் கிடைக்கும் விழா நவராத்திரி விழா. மக்களின் லட்சியங்களை நிறைவேற்ற துணை புரியும் லட்சார்ச்சனை விழா மருவூரின் நவராத்திரி விழா. அனைத்து விதமான செல்வங்களையும் அன்னை மனமுவந்து தரும் விழா நவராத்திரி விழா. தங்கமான வாழ்வு தரும் தங்க கவசம், வேண்டுதல்கள் நிறைவேற்றும் வேப்பிலை காப்பு, மங்களகரமான வாழ்வு தரும் மஞ்சள் காப்பு, குறையிலா தனங்கள் தரும் குங்கும காப்பு, குருவருளும் குழந்தை வரமும் தரும் சந்தன காப்பு, நவகிரகங்களின் ஆசி தரும் நவதானிய காப்பு, சீரான வாழ்வு தரும் சிறுதானிய காப்பு, விரும்பிய ஐஸ்வர்யம் தரும் விபூதி காப்பு, கல்வியும் செல்வமும் ஆன்ம முன்னேற்றமும் தரும் கற்கண்டு காப்பு, தொழுபவர் மனம் உள செல்விக்கு உலர் பழங்கள் காப்பு. இப்படிப்பட்ட காப்பு அலங்காரங்களைக் காண நாமும் மருவூர் செல்வோம் தானே. அருள் திரு அம்மா வழங்கும் அருள் தரிசனமும் அன்னை ஆதிபராசக்தியின் தெய்வீக தரிசனமும் அன்னையின் திருமேனி அலங்கரித்த காப்பு பிரசாதமும் அபிடேக தீர்த்தம், லட்சார்ச்சனை கூட்டு வழிபாடு, அகண்ட தீப தரிசனம், வீட்டில் சுபிட்சம் பெற அகண்ட தீப முக்கூட்டு எண்ணெய் பிரசாதம் என அனைத்தும் பெற்று எல்லோரும் சகல நன்மைகள் பெற போவோம் போவோம் மருவூர் எல்லை, போய் வந்தாலே தீர்ந்திடும் தொல்லை. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.